KalaiVilakku நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். மீண்டும் ரசிகரும் ரசனையும் நிகழ்ச்சியிலே நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரசிகரும் ரசனையும் நிகழ்ச்சியிலே இன்றைய ரசிகராக கலந்து கொள்கின்றார் ஜெர்மனியில் பிரபல்ய அறிவிப்பாளரான திரு முல்லை மோகன் அவர்கள். வணக்கம் முல்லை மோகன்.
வணக்கம் பாலா.
இன்றைய ரசிகரும் ரசனையும் நிகழ்ச்சியிலே உங்களை பேட்டி காண்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த கலைவிளக்கு வீடியோ பத்திரிகை பற்றி உங்களுடைய பொதுவான அபிப்பிராயம் என்ன?
கலைவிளக்கு வீடியோ பத்திரிகை வந்து பொதுவாக சொல்ல போனால் ஜெர்மனில் உள்ளயோ அல்லது ஐரோப்பா ரீதியாக கூட தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்ல வேணும். ஏனென்றால் எமது கலைகள் எத்தனையோ கலை நிகழ்ச்சிகளை, எத்தனையோ விஷயங்களை, அதாவது செய்தி, இப்படி பல பலதரப்பட்ட விஷயங்களை இதை வந்து கனமக்கள் வந்து காண கிடைக்கின்றதில்லை, மற்றது செய்திகளை கேட்க கிடைக்கின்றதில்லை. இப்படியான இதுகளையெல்லாம் இந்த கலைவிளக்கூடாக, உதாரணத்துக்கு எங்களுடைய அரசியல் சூழ்நிலை, அரசியல் தஞ்சம் பெற்றுள்ள இந்த சூழ்நிலையில இந்த விஷயங்கள், இந்த சட்ட பிரச்சனைகள், இதுகளெல்லாம் கலைவிளக்கு மிக தெளிவாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றது.
ஆஹா. ம். ஆஹா, மக்களுக்கு விளக்கக்கூடிய விதம்.
இது மக்கள் மக்களுக்கு இந்த மக்கள் வந்து இதால பெரிய பயனடைகிறார்கள் என்றது என்ற கருத்து.
ஆஹா. ம்.
இது கலைவிளக்குன்ற பெரிய ஒரு பணி.
ம்.
இது இது வந்து இப்ப சில பேர் சில பேர் ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகளை ரசிப்பார்கள். ஆனா கலைவிளக்குல எல்லாம் இருக்கு.
ஆ. ஆஹா.
இந்த எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு கொண்டு வந்து மக்களுக்கு மக்களுக்கு இதை கொடுக்கின்றதுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்.
பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை இணைத்து வழங்குகிறது. ம்.
இதை செய்கிறது வந்து இந்த கலைவிளக்குன்றது வந்து அசைக்க முடியாத ஒரு கருத்து, பரவலான ஒரு கருத்து.
பலதரப்பட்ட ஒரு அறிவிப்பாளர், அதே நேரம் பல மேடைகளிலே பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை தொகுத்து அளித்தும் இருப்பீர்கள். இந்த நிகழ்ச்சிகள் நடக்கின்ற இடங்களிலே சில நேரங்களிலே நிகழ்ச்சியின் இடையிலேயோ அல்லது நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயோ அல்லது நிகழ்ச்சியின் இறுதியிலேயோ பொதுவாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு விடுகின்றன. அது எங்களுடைய தமிழ் மக்களாலேயே அந்த குழப்பங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஓ நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டது. நானும் இப்படியான நிகழ்ச்சிகளை நடாத்து இருக்கின்றேன், தொகுத்திருக்கின்றேன். ஆனால் இதுக்கு வந்து நான் ஒரு விரிவான பதிலை சொல்ல வேணும் கட்டாயம்.
ம்ஹும்.
என்னென்றால் இப்ப மக்கள் வந்து எல்லாரும் கெட்டவர்களும் இல்லை, எல்லாரும் நல்லவர்களும் இல்லை.
ம்ஹும்.
ஆனால் மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்க போன்றோம், நல்ல தரமான நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்க போன்றோம், ஆவலோடு தான் எல்லாரும் வருகிறோம். ஆனால் இந்த மக்களில் ஒரு சாரார் புரிந்து கொள்ற தன்மை குறைவு காரணம். உதாரணமாக ஒரு இசைக்குழு ஒரு இசை நிகழ்ச்சியை செய்கிறதா இருந்தால் இங்க கலைஞர்கள் வந்து மிகவும் அரிதாகத்தான் இருக்கிறோம்.
ஆ.
இவைய வந்து ஒன்றுபடுத்தி அவை எல்லாரையும் ஒன்று சேர்த்து தயாரித்து நிகழ்ச்சியை கொண்டு வந்து நடத்துறதுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம், கஷ்டமான காரியம்.
ஓ, மிக ஒரு கஷ்டமான காரியம். ஆ
இதை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்து மேடையேற்ற கால நேரத்துல ஒரு சாரார் சில தகாத முறைகள்ல சில இதுகளை பாவிச்சு போட்டு வந்து அப்படி சில குழப்பங்கள் வந்து, உதாரணத்துக்கு ஒரு பாடலை பாட சொல்லி சொன்னால் அந்த பாடலை வந்து அந்த இசைக்குழு எவ்வளவு தூரம் ஆயத்தம் பண்ணி வந்திருக்கும் என்றதை வந்து இவை உணர தவறுகிறான்.
ஆஹா ஆஹா
அப்ப அந்த இசைக்குழுவும் வந்து இங்கே இருக்கின்ற வசதிகளை கொண்டு இங்கே உள்ள கலைஞர்களை கொண்டு இந்த கலைஞர்களை இங்கே தேடி பிடிக்கிறதுன்றது வந்து ஜெர்மனியை பொறுத்தளவில் கஷ்டமான ஒரு விஷயம்.
ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் காரியம்.
மற்றது ஜெர்மனி என்ன ஐரோப்பாவிலேயே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக தான் இது இருக்கு. இது வந்து சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
ஆனால் இந்த ஒரு சாரார் இருக்கிறான் தானே, இந்த கேள்வி கேட்டு இந்த பாடு இந்த பாடலை பாடுங்கோ அல்லது இந்த இந்த நடனத்தை போடுங்கோன்னு கேட்க வர்ற ஆட்கள் வந்து இதை புரிஞ்சு கொள்ற தன்மை இன்னும் வளர இல்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
இதனால் நிகழ்ச்சிகளிடையே சில குழப்பங்கள், தங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற இதோடு
இதுல ஆமாம், இதுல இன்னும் ஒன்றை நான் கூற விரும்புகிறேன் என்னென்றால், இந்த நிகழ்ச்சி நடத்துற வைக்கும் இந்த பிரச்சனையான ஆட்களுக்கும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்கிறது இல்லை.
ம் ஏற்படுவதில்லை.
ஓ இவ சில நிகழ்ச்சிகள்ல வந்து சில குழப்பங்கள் வர்றதுக்கு காரணம் வந்து இரு சாரார்.
பார்வையாளர்களாக கலந்து கொள்ளுகின்றவர்கள் இடையே இடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தான் இந்த நிகழ்ச்சிகள் குழம்புவதற்கு காரணம் என்று சொல்லுகின்றீர்கள்.
ஓ நீங்க சரியா சொன்னீங்க. இப்ப என்னென்றால் பார்வையாளர்கள் வந்து வேணுமென்று இதை குழப்பணும் மட்டும் வர்றது இல்லை.
ஆஹா
சில சந்தர்ப்பங்கள்ல வந்து இவர்களுக்குள்ள உள்ள வாக்குவாதங்கள், இந்த வாக்குவாதங்கள் வந்து ஒரு பிரச்சனையாக உருவாகிறது.
ஆஹா ஆஹா
இதால பாதிக்கப்படுறது வந்து இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு பண்ணி நடத்துறார்கள். இந்த நிகழ்ச்சிகளை ஒழுங்கு பண்றதுன்றது வந்து ஒரு சரியான ஒரு பழுவான விஷயம் இது.
ம் அதுவும் ஒரு வெளிநாட்டிலே நிகழ்ச்சியை ஒழுங்கு பண்ணி என்பது
ஆமாம் ஆமாம் நிச்சயமா இந்த இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒழுங்கு பண்ணி, இப்ப நாங்கள் என்று சொல்லிக்குள்ள வந்து இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்து நடத்துறவர்கள், இந்த நடத்துறவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிகளை ஒன்றாக கோர்த்து இந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் கொண்டு வந்து மேடைக்கு கொண்டு வரன்றது வந்து சும்மா சாதாரணமா நாங்கள் கதைச்சு போட்டு போவோமா போல இல்லாத விஷயம்.
ம்
இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் தொகுத்து ஒழுங்குபடுத்தி அந்த திகதிக்கு அதை கொண்டு வந்து மேடை ஏற்றி கொண்டிருக்கின்ற அந்த கஷ்டத்தை இந்த ஒரு சாரார் வந்து புரிஞ்சு கொள்கிறோம் இல்லை.
ஆஹா
இந்த புரிந்துணர்வு எப்ப வருமோ அன்றைக்கு இந்த பிரச்சனைகள் இல்லாம போயிடும்.
இல்லாமல் போயிடும். அனுபவ ரீதியாக நீங்களும் நிகழ்ச்சிகளை நடத்தி ஒரு அனுபவப்பட்டவர். அதனால் உங்களுக்கு இந்த விடயங்கள் மிக நன்றாகவே விளங்கி இருக்கின்றன. சரி, நல்லது. இன்றைய இந்த ரசிகரும் ரசனையும் நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்றவர்கள் தாங்கள் விரும்பிய பாடல்களையோ அல்லது இடம்பெற்ற திரைப்படங்களிலே இடம்பெற்ற காட்சிகளையோ ரசித்த காட்சிகளையோ விரும்பினால் நாங்கள் உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்வோம். அப்படி நீங்கள் ரசித்த காட்சி ஏதாவது உங்கள் மனதை கவர்ந்த?
ஓம், நிச்சயமாக சொல்லணும், அநேகமா எல்லாருக்கும் பிடித்த காட்சியாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். எமது நாட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப காட்சி, அதாவது இலங்கை ஈழ நாட்டை பொறு ஈழத்தை பொறுத்தளவில் இலங்கையில வந்து இந்த லஞ்சம்ன்றது வந்து ஒரு புற்றுநோய் மாதிரி, மாறாத ஒரு மருந்து இல்லாத ஒரு வருத்தம் என்றுதான் அதை சொல்ல வேணும்.
சமூகத்துக்கு ஒரு எதிரான ஒரு வருத்தம்.
ஓ அப்ப ஓ இதை வந்து நாங்கள் திரைப்படங்கள்ல வந்து நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. ஆனா இந்த இந்தியன் திரைப்படத்துல பெத்த பிள்ளைய வந்து ஒரு குற்றவாளியாக தகப்பனை கருதி கொண்டு பிள்ளைய பழிவாங்க வேணும் என்ற அந்த அந்த சந்தர்ப்பம் இது வந்து எல்லா தகப்பன்மாருக்கும் வந்து விடுவதல்ல.
வந்துவிடு,
சில பேர் இதுக்கு வாதாடக்கூடும், தகப்பன்மார் இப்படி பிள்ளைய செய்ய செய்ய முடியாத ஒன்று, இது கற்பனை என்று.
செய்ய முடியாது.
ஆனால் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், இப்ப இந்தியாவை பொறுத்தளவில் இந்த இந்தியன் படம் வந்து பெரிய ஒரு திருப்பத்தை இந்த லஞ்சத்தை பொறுத்தளவில் உருவாக்கினது.
ஆஹா,
இப்ப இந்தியன் தாத்தான்றதை வந்து தாத்தா மாற கண்டாலே இந்தியன் தாத்தான்ற ஒரு நிலையை உருவாக்கினது.
இந்தியன் தான் தாத்தான்ற
இந்த நான் ரசித்த காட்சி வந்து பெத்த பிள்ளை கூட அந்த லஞ்சத்தை வாங்கக்கூடாது, பாசத்துக்கும் லஞ்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்றதை வந்து நிரூபிச்ச ஒரு காட்சி. அந்த காட்சியை நீங்கள் ஒளிபரப்பினால் நானும் பார்ப்பேன், KalaiVilakku ரசிகர்களும் அதை பார்த்து மகிழ்வார்கள்.
மற்ற பார்ப்பார்கள். ஒரு படிப்பினையான காட்சியாக அந்த காட்சி அமையும்.
காட்சியாக அமையும்.
அமைந்திருக்கின்ற காரணத்தினால் அதை நீங்கள் விரும்புகின்றீர்கள்.
அதை நான் விரும்புவேன்.
நல்லது. இதோ நீங்கள் விரும்பிய அந்த காட்சி இந்தியன் திரைப்படத்திலே கமல் நடித்த அந்த காட்சியை இப்பொழுது உங்களுக்காக நான் தருகின்றோம். நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் குறிப்பிட்டதை போல எமது KalaiVilakku நேயர்களும் அதை பார்த்து ரசிப்பார்கள் என்று நம்புகின்றேன்.
பிரமாதம். குறுக்கு வழியில போய் போய் கடைசியில சேர வேண்டிய இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டு பாத்தியா?
Control from Alpha one, Inspector Palanivel speaking. Chandrabose follow பண்ணிட்டு ஜிஹெச் மார்ச்சரிக்கு வந்திருக்கேன். இந்தியன் தாத்தாவும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. ரெண்டு பேரும் இப்போ உள்ள இருக்காங்க. ஓவர்.
என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க?
வெளியே கதவை பூட்டினேன் சார்.
கிரேட். அப்போ ஜாக்கிரதையா காவல் காத்துக்குங்க. நான் உடனே வரேன்.
அன்னைக்கு ஐநூறு ரூபாய் லஞ்சம் கொடுக்காததுனால பெத்த மகளையே கொன்னுட்டேன்னு சொன்னல. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு நாற்பது பேரை கொண்டு இருக்க, அத்தனை பேர் குழந்தைங்க. எவ்வளவு பெரிய கொலகாரண்டா நீ. ஒன்ன தாண்டா முதல்ல தீத்து கட்டணும். விளையாடுறீங்களா நீங்க? பெத்த புள்ளப்பானா? ஏன் I'm your son, damn it. என்ன குத்துவீங்களா? ஆமாண்டா, ஊர்ல இருக்கிற களையெல்லாம் புடுங்கிட்டு இருந்தேன். என் காலடியிலேயே ஒரு களை முளைச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் களை களை தான். ஒன்னு குத்திட்டு தான் மறுவேலை. அப்பா என்னை விட்டுருங்கப்பா, நான் நான் தெரியாம செஞ்சுட்டப்பா. நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தனும் சொல்ற சாக்கு எக்ஸ்கியூஸ், தெரியாம செஞ்சுட்டேன். தெரியாம செஞ்சதாடா அது. பிரேக் இல்லாம வண்டியை ஓட்டி அடிச்சு யாரையும் கொண்டுடக்கூடாதுன்னு தான் பிரேக் இன்ஸ்பெக்டர்னு ஒரு உத்தியோகம் இருக்கு. எப்படி தெரியாம எப்படி தெரியாம செய்வேன்?
விளைவு இவ்வளவு சீரியஸா இருக்குன்னு எதிர்பார்க்கலப்பா. நான் அந்த கோரத்தை கண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் திருந்திட்டப்பா.
நான் உங்க அப்பன்டா, எனக்கு குத்தாத. திருந்தி இருந்தா ஆக்சிடென்ட் ஆன உடனே போலீஸ்ல போய் சரணடைஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு இன்ஸ்பெக்டருக்கு டிவி, டாக்டருக்கு லேசர் டிஸ்க்னு மறுபடியும் லஞ்சத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பேர் வாங்கினா ரெண்டு நாளாகும், நாலு எட்டாகும், எட்டு பதினாறாகும், மறுபடியும் நாடு பூரா லஞ்சம் புத்து நோய் மாதிரி பரவும். நான் விட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கப்பா. கல்யாணம் பதினஞ்சு வருஷமா உங்களுக்கு அம்மாவுக்கும் குழந்தை கிடையாது. நீங்களும் அம்மாவும் கோயில் கோயிலா ஏறி இறங்கி தவம் இருந்து பிறந்த பிள்ளைப்பா. நான் கஸ்தூரியும் கருகிட்டா. இப்ப உங்களை கடைசி காலத்துல கொல்லி போடுறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன். என்னைய என்ன கொல்றேங்கிறீங்களே, என் மேல கருணையே இல்லையா? என் மேல பாசமே இல்லையாப்பா?
இன்ஸ்பெக்டருக்கு கலர் டிவி, பெத்தப்பனுக்கு பாசமா?
அப்படி இல்லப்பா.
நீ தப்பிக்கிறதுக்கு லஞ்சத்தை பணமா கொடுத்த, பொருளா கொடுத்த, இப்ப பாசமா எனக்கே கொடுக்கறியா? களை இல்ல, விஷச்செடி. இந்த சேனாபதி கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது, மரண தண்டனை தான்.
எல்லாத்துக்கும் பதில் வச்சிருப்பீங்களே நீங்க. You you are Crazy. கொலை வெறி பிடிச்ச பைத்தியக்காரன். You are mad. Don't move.
சேனாபதி, கத்தி கீழே போடு.
புடிங்க புடிங்க. பெத்த அப்பனை அவன் வெறி பிடிச்ச நாய் தூக்கிட்டு போய் தூக்கில போடுங்க சார். வயசாகி போய் பைத்தியம் பிடிச்சி கத்தியை தூக்கிட்டு அலையறான். கை காலை உடங்கி சார். பெத்த அப்பனை எங்கேயாவது பிள்ளைய கொல்லுவானா சார்? கிழட்டு.
சரி நேயர்களே, நீங்களும் இந்த ரசிகரும் ரசனை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் ஆகிய விவரங்களை ஒரு தபால் அட்டையில் எழுதி எமது கலைவிளக்கு முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். சரி நேயர்களே, மீண்டும் அடுத்த ரசிகரும் ரசனை நிகழ்ச்சியிலே நேயர்களாகி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ரசிகராகிய நண்பர் முல்லை மோகன் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.